வாபஸ் வாங்கிக்கிறதா உனக்கு மரியாதை. ஆடினா உனக்கு அசிங்கமாயிடும். என்ன வேணுமோ டிசைட் பண்ணிக்கோ.
ஆடு.
ஆமா.
Just four more moves, your son will be finished.
Yes.
Check.
Yes yes. நான் நாலு மூவ்னு நினைச்சேன், ஆனா ஆனந்த் ரெண்டே மூவ்ல முடிச்சிட்டான். இது ஃப்ளூக்லாம் இல்ல, ஸ்கில்.
மிஸ்டர் ஆனந்த், நான் உங்களை ரொம்ப அண்டர்ஸ்டிமேட் பண்ணிட்டேன். அதனால தான் உங்களுக்கு ஜெயிக்கிறது ஈஸி ஆயிடுச்சு. ஆனால் ஆட்டம் இன்னைக்கு முடிஞ்சிச்சுன்னு நினைக்க வேண்டாம். இன்னைக்கு என்ன ஜெயிச்சிட்டேன்னு சந்தோஷத்தில் இருக்க நீ ஏன்டா இவனை ஜெயிச்சோன்னு ஒரு நாள் ரொம்ப வருத்தப்படுவேன். The real game starts now. Be ready.
Super மாப்ள, சூப்பரே.
டேய் குர்ரா.
சூப்பர் மச்சான். ஜாஸ்மின் வந்துகிட்டு இருக்கா.
லேட்டா வராளா இவ? டேய், நான் ஜெயிச்ச விஷயம் இவளுக்கு தெரியக்கூடாது. ஆகாயமே இடிஞ்சு விழுந்தா கூட நடந்ததை சொல்லக்கூடாது. சரியா?
ஓகே மாப்ள, பாத்துக்கலாம்.
சீக்கிரம் சீக்கிரம்.
டேய், எங்கடா அவ? நம்ம முன்னாடி தானே பைக்ல வந்தா, அதுக்குள்ள எங்க போயிருப்பா?
பாத்தியா? என் கிட்டயே நீ நடிக்கலாம் நினைச்சியா?
வாவ், பூவு.
இது பூ இல்ல, இவ வெற்றிக்கான என்னோட அன்பளிப்பு.
ஆ ஆ ஆ.
இந்த வச்சுக்கோ.
வேஸ்ட் ஆயி போச்சே. நல்லா தான் இருக்கும்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், என் ஃப்ரெண்டு ஜெயிச்சிட்டான். இந்தாங்க. உங்க வீட்ல இருக்கவங்க இத பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல?
ஐயோ, எங்க அப்பா இந்த கப்பை பார்த்த உடனே ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுப்பாரு பாரு.
ரொம்ப சந்தோஷம்டா கண்ணா.
எங்க அண்ணன் இது என்னடா கப்பு, இதனால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லுவான்.
இதே கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார்ந்து ஏதாவது டைப் செஞ்சு வேலை செஞ்சினா இது நாலு காசு அது சம்பாதிக்க முடியும். இதை எவ்வளவுதான் வித்தாலும் இருநூறு ரூபாய் கூட கிடைக்காது.
அப்புறம் எங்க அண்ணி இருக்காங்களே, இத பார்த்தாங்கன்னா அரிசி பருப்பு ஏதாவது கொட்டி வைக்கலாமான்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க.
வீட்டுல கோலமாவு போட்டு வச்சுக்க டப்பா இல்ல, எனக்கு உபயோகமா இருக்கும்ல.
இது எல்லாத்தையும் பார்த்து எங்க அப்பா ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுப்பாரு பாரு. நான் ஹீரோ மாதிரி ஒரு டைலாக பேசுவேன். அப்பா, பணம் காசு சம்பாதிக்கிறது மட்டும் வாழ்க்கை இல்ல, பேர் வாங்குறது கூட சம்பாத்தியம்தான். நான் வாங்கிட்டு வந்த கப்பை கோலமாவு டப்பான்னு சொல்லிட்டாங்க. திறமைங்கிறது இதை பார்த்தெல்லாம் போயிடாதுப்பா. கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அது நம்ம கௌரவத்தை காப்பாத்தும்.
பாருங்க, எனக்கு ஒரு ஜோக் தோணுது. உங்களுக்கு சிரிப்பே வரலனாலும் கண்டிப்பா சிரிக்கணும், சரியா?
சரியான ஜோக்.
இது நல்லா இருக்கா? நான் இன்னும் ஜோக்கே சொல்லலையே.
அப்படியா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
பொண்டாட்டி புருஷன் கிட்ட கேக்குறாளாம், கல்யாணம் பண்ண புதுசுல நீங்க என்னெல்லாம் சொன்னீங்க டார்லிங், உன்னோட ஃபிகர் கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில் மாதிரி இருக்குன்னு நீங்க தானே சொன்னீங்க, இப்பெல்லாம் எதுவும் சொல்றது இல்ல. அதுக்கு புருஷன் சொன்னானா, ஐயோ என் தங்கமே, என் வைரமே, என் புஜ்ஜி, அன்னைக்கு நீ கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில் தான், இன்னைக்கும் நீ கூல் ட்ரிங்க்ஸ் பாட்டில் தான். சேஞ்ச் என்னன்னு பார்த்தா அன்னைக்கு டூ பிப்டி எம்எல், இன்னைக்கு டூ லிட்டர்ஸ் பாட்டில்னு சொன்னானா. என்னப்பா நீ?
நீங்க தான் முடியல.
ம்
தேங்க்யூடா கண்ணா. கொஞ்சம் சிப்ஸ்.
முதல்லயே அவருக்கு உடம்பு சரியில்லை, டாக்டர் குடிக்க வேணாம்னு சொல்லிருக்காரு. ஏதாவது ஆச்சுன்னா நான் தானே பாத்துக்கணும்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல ஜாஸ்மின், இதெல்லாம் காமன். நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்க.
ஏய்,
ஏன் மேலேயே கை வைக்கிறியா?
என்ன இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்க?
என்ன மன்னிச்சிருமா, என்ன மன்னிச்சிரு. பெத்த அப்ப கண்ணு முன்னாடியே இதுக்கெல்லாம் நான் தான் காரணம். இன்னும் நான் உன்னை குழந்தையா தான் பாக்குறேன். நீ வளர்ந்துட்டேங்கிற நினைப்பே எனக்கு வரலமா. என்ன மன்னிச்சிருமா. இனிமே நான் குடிக்க மாட்டேன்பா, குடிக்க மாட்டேன். சத்தியம், உன் மேல சத்தியம், நான் குடிக்கலமா, மன்னிச்சிரு.
நீங்க என்னோட அப்பாப்பா.
நான் குடிக்க மாட்டேன்பா, குடிக்க மாட்டேன். போமா, நான் குடிக்க மாட்டேன், போய் தூங்கு.
Good night.
ம். ஆ ஸ்டெல்லா. ரொம்ப சந்தோஷம்.
டேய், நட்புக்கு இலக்கணங்கிறத நிரூபிச்சிட்டடா.
ஆ,
திருவள்ளுவர் சிலைக்கு பக்கத்துல ஓன் சிலையை வைக்கணும்.
ஏ தூ, சும்மா காமெடி பண்ணாத.
என் தங்க குட்டிடா.
இந்த பாடிக்கு ஸ்டாச்சு பண்ணணும்னா நிறைய செலவாகும்.
நீங்களாம் ஃப்ரெண்டாடா? என் இமேஜ நாஸ்தியா போச்சு.
ஓஹோ சார், அப்படி என்ன சார் உங்களுக்கு பெரிய இமேஜ் இருக்கு?
காமெடி என்ன வில்லன் ஆக்கி விட்டீங்களே.
ஓ பரவாயில்ல விடுறா. ஒரு நல்லது நடக்கணும்னா அதுக்காக நாம வில்லனா மாறுறதுல தப்பே இல்லை. அன்னைக்கு நீ செஞ்ச அந்த வேலையினாலதான் அங்கிள் குடிக்கிறதே விட்டுட்டாரு. ஜாஸ்மின் அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கா.
அதுல மாப்பிள, ஜாஸ்மின் என்ன தப்பா நினைச்சிருப்பால, அவகிட்ட போய் எப்படி என் முகத்தை நான் காட்ட முடியும்னு சொல்லு பார்க்கலாம்.
இந்த முகத்தை அவ பாக்குறதுக்கு பார்க்காமலே இருக்கலாம்.
ஜாஸ்மின், நீ எப்போ வந்த?
நான் அப்பயே வந்துட்டேன்.
ஜாஸ்மினுக்கு நான் பண்ண சாக்ரிஃபைஸ் தெரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து என்கிட்ட சாரி கேட்ப பாரு. காமெடியை நீங்க வில்லன் ஆக்குனீங்க, இப்ப நான் ஹீரோவா இருக்கேன் பாரு.
பாப்போம் பாப்போம்.
ஆனந்த்,
என்னடா கடைசியில போட்டி என்கிட்ட குடுத்துட்டு போறா?
ஆனந்த், என் அப்பாவோட குடிப்பழக்கத்தை அந்த கடவுளாலேயே நிறுத்த முடியாதுன்னு நினைச்சேன். ஆனா நீ நிறுத்திட்ட. Thanks Anand, thanks a lot.
சிவாலய பிரசாதம்.
என்ன விசேஷம்?
பொண்ணை பெத்தவங்களுக்கு இருக்கிற பொறுப்பு நமக்கும் இருக்கணும் இல்ல?
நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
முந்தா நேத்தி ஆனந்த் அந்த கிறிஸ்டியன் பொண்ணு ஒன்னா சேர்ந்து போறத பார்த்தேன்.
ஜாஸ்மினா? அவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ்.
சின்ன வயசுனா சரி சாமி, ஆனா வயசுக்கு வந்த பையனும் பொண்ணும் வெறும் ஃப்ரெண்ட்ஸா இருக்க மட்டும் சான்ஸ் இல்ல. மனசு ஒத்துக்கிட்டாலும் உடம்பு ஒத்துக்காது இல்ல.
மூர்த்தி ஐயா, நீங்க அவங்கள பத்தி சரியா புரிஞ்சுக்கல.
அத பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல ராயரே. ஆ, நான் ஏதோ சொல்றேன்னு நீ தப்பா எடுத்துக்காத. ஒரு நாள் அவளை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து உன் முன்னாடி நிறுத்தி இவதான் என் ஒய்ஃப்னு சொல்ல போறான். அப்படி நடக்க கூடாதுன்னு நீ நினைச்சா இப்பவே கண்ட்ரோல் பண்ணிடு. நான் வரட்டுமா? புரிஞ்சுக்கப்பா.
அப்பா, உங்க புள்ளைக்கு ஒரு நல்ல சம்மந்தம் வந்திருக்கு. நாளைக்கே போய் பாக்குறோம். நீங்களே அந்த பயலை கூப்பிட்டு சொல்லிடுங்க.
ஆனந்த், அந்த கடவுள் கண்ணை திறந்துட்டாருப்பா. உங்க அண்ணனுக்கு எப்படி நல்ல புத்தி வந்துச்சுன்னு தெரியல. உனக்கு அவன் ஒரு பொண்ணு பார்த்திருக்கானா?
என்கிட்ட வந்து சொல்லிருக்கலாம்ல, ஏன் அவர் வந்து சொல்ல மாட்டார்?
நீங்க ரெண்டு பேரும் என்னைக்கு பேசியிருக்கீங்க? நான் பார்த்தப்பெல்லாம் சண்டை தான் போட்டிருக்கீங்க. உனக்கு சம்மதம் தானப்பா?
சம்மதம் தான், இருந்தாலும் சரிப்பா.
வணக்கம். வணக்கங்க.
இவர் தான் என் அப்பா, இவங்க என் மனைவி, இதுங்க ரெண்டும் என் பிள்ளைங்க. இருமி கெடுத்து வச்சிடாத, நல்ல சம்பந்தம் இது. இவன் தான் கடைசி தம்பி.
வணக்கம்.
இவன் எனக்கு அடுத்தவன், பேரு ஆனந்த்.
ஐயோ, பக்கத்துல குண்டா உட்கார்ந்திருக்கானே அவன் இல்ல, இவன் தான்.
வணக்கங்க.
வணக்கங்க.
நீ ஆயிரம் சொன்னாலும் உங்க அண்ணன் உனக்கு பெரிய சம்பந்தம் தான் பாத்திருக்காரு.
டேய், நீ மாப்பிள்ளடா, கால் மேல கால் போட்டு ஸ்டைலா இரு.
ஓ, கரெக்ட் இல்ல, பெரிய வீட்டு சம்பந்தம் இல்ல.
அட யாரா இவன்? மாப்பிள, காலை கீழ போடு, இல்ல திமிர் புடிச்சு நினைச்சிருவாங்க.
ஓ, கரெக்ட் தான், பெரிய இடத்து சம்பந்தம் இல்ல.
டேய், தலை கீழ குனி, அப்பதான் மரியாதையா இருக்கும்.
டேய், தலையை தொங்க போட்ட பொண்ணோட முகத்தை பாப்பியா இல்ல காலை பாப்பியா? தலையை தூக்குடா.
இந்த பொண்ணு யாருன்னு நீங்க சொல்லவே இல்லையே.
இந்த பொண்ணு நம்மளுடைய,
இது என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஜாஸ்மின்.
இவ எங்களுடைய ஒரே மக லதா.
பிஏ படிச்சிருக்கா. ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்திருக்கோம்.
நாங்களும் அப்படியே பாத்துக்கிறோமா.
அந்த நம்பிக்கை எங்களுக்கும் இருக்குமா. மாப்பிள்ள ரொம்ப சைலண்டா இருக்காரு. என்ன பண்றீங்க தம்பி?
கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். அப்ராட்ல வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
பொண்ணோட படிப்பு முடிஞ்சதும் கல்யாணம் தான். உங்களுக்கு ஓகே தானே?
சரிங்க. பெரியவங்க நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு சம்மதம் தான்.
ஆனந்தா, உங்க அண்ணன் இப்படி பண்ணுவாருன்னு நான் நினைக்கவே இல்லடா.
மாப்பிள, பெரியவன் நீ இருக்கும்போது எப்பறம் உன் தம்பி கல்யாணம் பண்ணுவாங்க?
ஆனா உங்க அப்பா எதுக்கு உன்கிட்ட போய் சொல்லணும்?
ஆனந்த், ஆனந்த், சத்தியமா இந்த விஷயம் எனக்கு தெரியாதுடா கண்ணா. உனக்காகத்தான் பொண்ணு பாக்குறான்னு நான் நினைச்சேன்ப்பா. உன்னை அவமானப்படுத்துவான்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் உன்னை வர சொல்லியிருக்க மாட்டேன்ப்பா.
ஒரு மனுஷன் செத்ததுக்கு அப்புறமா அவனுக்கு நரகமா சொர்க்கமாகிறது அவன் செஞ்ச புண்ணியத்தை பொறுத்து. நான் தான் மான மரியாதை இல்லாதவன் தானே, அப்படித்தான் நடத்துவாங்க. வேலை வெட்டி இல்லாம சும்மா இருக்கிறவனுக்கு இதானே நடக்கும். தன்னை காப்பாத்திக்கிறதுக்கே துப்பு இல்லாதவன் பொண்டாட்டியை வச்சு எப்படி காப்பாத்துவான்?